வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு வருட லக்ன பலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். இனி லக்ன ரீதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி பொதுவான வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அப்படிங்கிறது ஒரு கன்சாலிடேட் வருடமாகத்தான் இருக்கும். அதாவது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் கலந்த விளைவுகளை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும். எல்லா விஷயங்களுமே எந்த அளவுக்கு வளர்ச்சியை நோக்கி போகுதோ அதே அளவுக்கு வீழ்ச்சியையும் இந்த வருடம் பார்க்கும். எதெல்லாம் ஆரம்பத்திலே வீழ்ச்சியை கொடுத்து வருதோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா பின்னாடி வளர்ச்சியை கொடுத்து வரும். ஸோ இப்படி ஜிக்ஸாக் மாதிரி தான் எல்லா விஷயங்களுமே மாறி மாறி போய்கிட்டே இருக்கும். அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் நிறைய மாறுதலுக்கு உட்படும். குறிப்பாக இந்த rich get richer poor get poor அப்படிங்கிற கான்செப்டை இந்த வருடம் பார்க்க முடியும். ஸோ பொதுவாகவே பொருளாதார நிலை அப்படிங்கிறது ஒரு நல்ல ஏற்றத்தையும் உண்டாக்கும். அதே நேரம் அது பல பேருக்கு சங்கடத்தையும் ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இது வந்து நிறையா வீடியோக்குள்ளே தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான். காசு பண சமாச்சாரங்களை சரியான முறையில் கையாளுங்க. உங்களுடைய வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள்லாம் கவனம் வச்சுக்கோங்க. ஏன்னா பொதுவான நிலைகள் அப்படித்தான் இருக்குது. நம்மளே எவ்வளவுதான் கட்டுப்பாடோடு இருந்தாலும் தவிர்க்க முடியாத செலவுகள், விரயங்கள், விலைவாசி உயர்வுகள் போன்ற விஷயங்களால் சங்கடங்களை பார்க்க வேண்டியதாக தான் இருக்கும். பட் இருந்தபோதிலும் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல் ஆசையின் காரணமாக, அவசரத்தின் காரணமாக தேவையில்லாத முதலீடுகள் போன்ற விஷயங்களில் கவனம் எடுத்துக்கங்க. ஸோ இந்த பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் தீர ஆலோசித்து செயல்பட்டு வருவது நல்லது. கண்ணுக்கு முன்னாடி காமிக்கிறது ஒரு மாயை மாதிரி இருக்கும். அதே போல் உடல் நலம் சார்ந்த விஷயங்களையும் கவனம் எடுத்துக்கங்க. இது இதற்கு முன்னாடி ராகுக்கு இது பயிற்சியிலே கிளியராக சொல்லியிருக்கோம். புதுசாக ஏதாவது வியாதிகள் போன்ற விஷயங்கள்லாம் வர செய்யும். பட் இருந்தாலும் கொரோனா மாதிரியான பெரிய அளவுக்கு அது வளராது. பட் இருந்தாலும் உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டு வருவது நல்லது. கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸ் தேவைப்படும். அதே போல் தேவையில்லாத கான்ட்ரவர்சியான சமாச்சாரங்கள், சம்மந்தமே இல்லாத ஒரு நபர் யாரோ ஒன்று ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் அதை வச்சு இருக்கிறவங்களாம் ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு இருப்பாங்க. அது ரொம்பவுமே காரசாரமாக போய்கிட்டு இருக்கும். பட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எதுக்காக இப்படி நடந்தது, இதனால் என்ன பிரயோஜனம் அப்படின்னு யோசிக்க வைக்கும்.
சிம்பிளாக சொல்லணும்னாலே இந்த வருடம் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களுமே ரொம்ப சீரியஸாக கொண்டுட்டு போவாங்க. செயல்பாடுகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே சுறுசுறுப்பாக ஆர்வத்தோடு இருக்கும். அது நல்லதோ கெட்டதோ அது வேறு, பட் ரொம்பவுமே அதை சீரியஸாக எடுத்து எல்லாத்தையுமே செய்வாங்க. பட் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இது எதுக்காக நம்ம இவ்வளோ அவசரப்பட்டு பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னு தெரியலையே அப்படின்னு நம்மளையே யோசிக்க வைக்கும். ஆனால் அதே நேரம் நிறைய பேருக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள் உண்டாகும். குறிப்பாக சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருந்தது அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு ஒரு எதிர்பார்க்காத ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்தோம். அதாவது அவங்களே அதை யோசிச்சு கூட இருக்க மாட்டாங்க, பட் அது அவங்களுக்கு அது நடந்துடும். இதைத்தான் திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது சில பேருக்கு உண்டாகும். ஸோ இந்த மாதிரி பொதுவான வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் விஷயங்கள் அனைத்தும் ஒரு கலவையான நிலைகளை வந்து போய்கிட்டு இருக்கும். ஸோ இனி இது ஒவ்வொரு லக்ன ரீதியாக என்னென்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தனுசு லக்னம். தனுசு லக்னத்திற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒரு கலவையான வருடமாகவே அமையுது. பெரும்பாலும் இந்த வருடம் தனுசு லக்னக்காரங்க ஒரு சுகப்பிரியர்கள் போல செயல்பட்டு வருவாங்க. அதாவது வேலை செஞ்சு வேலை செஞ்சு ரொம்ப டயர்டாக இருக்குப்பா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இது வரைக்கும் நடந்த விஷயங்கள் காரியங்கள் வகையில் ரொம்பவுமே சோர்வுற்று இப்போது ஏதோ நான் ஆகிறது ஆகட்டும், நம்ம கொஞ்ச நேரம் அமைதியாக நிம்மதியாக இருப்போம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வர ஆரம்பிப்பாங்க. ஆகையினால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தனுசு லக்னக்காரங்க பெரும்பாலும் மேலோட்டமாகவே எல்லா விஷயங்கள் காரியங்களும் செயல்பட்டு வருவாங்க. இல்லைன்னா தங்களுக்கு பிடித்த விஷயங்கள் காரியங்களில், அதாவது அது லாபகரமாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் யோசிக்காமல் எனக்கு அது பிடிச்சிருக்கு, இல்லைன்னா எனக்கு அது தேவை, அதுக்காக நான் அதை செய்கிறேன் அப்படிங்கிற நோக்கத்தோடு செயல்பட்டு வருவாங்க. ஸோ பெருசாக எந்த ஒரு ஆடம்பரமோ ஆர்ப்பாட்டமோ இருக்காது. ரொம்பவுமே இயல்பான நிலைகளில் அவங்க செயல்பட்டு வருவாங்க. சந்தோஷங்களை தேடி போகக்கூடிய மனிதர்கள் போல பெரும்பாலும் கலகலப்பான விஷயங்களுக்கும் தங்களுக்கு பிடித்த விஷயங்களுக்குமே முக்கியத்துவம் கொடுத்து வருவாங்க. கடந்த சில வருடங்களாகவே ரொம்பவுமே சென்டிமெண்ட் பிரியர்களாக இருந்து வந்த தனுசு லக்னக்காரங்க இப்போ கொஞ்சம் தனிமை பிரியராக இருந்து வருவாங்க. அதாவது பொதுவாகவே தனுசு லக்னம் அப்படிங்கிறது தனக்காக எதையும் எதிர்கொள்ளாது. பட் இந்த வருடம் தனக்காக சில விஷயங்களை செய்து கொள்ளக்கூடிய தன்மை பெற்றதாக மாறும். தன்னுடைய தேவைக்காகவும் தன்னுடைய உரிமைக்காகவும் போராடும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வருடத்தின் ஆரம்ப பகுதிகள் தனுசு லக்னக்காரங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே இருக்குது. ரொம்பவுமே ஒரு இயல்பான விஷயங்களையும் ஆதாயம் தரக்கூடிய விஷயங்களையும் பார்த்து வரலாம். பட் வருடத்தின் பிற்பகுதிகள் தனுசு லக்னக்காரங்களுக்கு ஒரு கான்ட்ரவர்சியான லைஃப் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் அவங்களே பார்த்துடாத ஒரு குணத்தை அவங்க வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.
தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்கும். கண்டிப்பாக வேலை மற்றும் உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த வருடம் ஒரு சாதகமான வருடம் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப காலங்களாகவே தன்னுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலையை தேடிக்கிட்டே இருக்கேன், பட் அது அமையவே இல்லை. வேலை செய்யக்கூடிய இடங்களில் பீஸ்ஃபுல்லாகவே இல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் சங்கடங்கள் வந்த வண்ணமாகவே இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வருடம் உங்களுடைய வேலை மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் ஒரு சாதகமான அமைப்புகளையும் ஆதாய அமைப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தேவையானவாறு அமைந்து வரும். அதே போல் வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுடைய நுட்பத்திறனை வெளிப்படுத்தி வருவீங்க. மற்றவர்களுக்கு புரியாத கடினமான காரியங்கள் கூட உங்களுக்கு ரொம்பவுமே சுலபமாக புரிய ஆரம்பிக்கும். இதனால் ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயங்கள் காரியங்களில் ஈடுபட வேண்டியதாக இருக்கும். பட் எது எப்படியோ உங்களுக்கான மதிப்பு மரியாதை அங்கீகாரம் போன்ற விஷயங்களுக்கு குறைவு இருக்காது. சுயதொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் சிரமங்கள் கூடுதலாக இருக்கும். பட் இருந்தாலுமே அவங்க நினைத்ததை செய்யக்கூடிய திறன் பெற்றவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் தனுசு லக்னக்காரங்க இந்த வருடம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருவாங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், காசு பண சமாச்சாரங்களில் அவங்களுடைய ஈடுபாடுகள் அதிகமாகவே இருக்கும். நிறைய பேர் கடன் சார்ந்த விஷயங்களால் ஈர்க்கப்பட செய்வாங்க. லோன் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு ஏற்கனவே உருவாகி இருக்கும். குறிப்பாக பர்சனல் லோன் சார்ந்த விஷயங்களில் அவங்க அதிக ஆர்வம் காட்டி வருவாங்க. பெரும்பாலும் இந்த வருடம் பொருளாதார நிலை தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் திருப்திகரமாகவே அமைஞ்சிருக்கு. பொருள் வரவுகள் சாதகமாக இருக்கும். உங்களுடைய சேமிப்புகள் உயரச் செய்யும். கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் உண்டாகும். அவசரத்துக்கு கடன் வாங்கினேன், பட் அதை திருப்பி செலுத்தவே முடியல, ஏதோ ஒரு தடங்கல்கள் வந்துக்கிட்டே இருக்குது, இல்லை யாரோ செஞ்சுட்டு போன பிரச்சனைகளுக்கு நான் இங்கே வட்டி கட்டிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான சிக்கல்கள் எல்லாமே இந்த வருடம் உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பெரும்பாலான தனுசு லக்னக்காரங்க இந்த வருடம் உங்களுடைய கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளிவந்து நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. நிறைய பேர் வீடு கட்டணும், வாகனங்கள் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகரிக்கும். குறிப்பாக லோன் போட்டு இந்த விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. பட் இந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய கை மீறி இந்த விஷயங்களை செயல்படுத்தாதீங்க. ஏன்னா பெரும்பாலும் இந்த விஷயங்கள் காரியங்கள் எல்லாமே தனுசு லக்னக்காரங்களுக்கு ஒரு காணல் நீர் மாதிரி தான். தூரத்துலேருந்து பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக தெரியும், பட் பக்கத்தில் போனால் அது எதுவுமே உண்மையாக இருக்காது. அந்த மாதிரி யோசித்து செயல்படும் பொழுது அது எல்லாமே ரொம்பவுமே எளிமையாகவும் சாதகமாகவும் இருப்பது போல தெரியலாம். பட் எல்லாம் முடிஞ்சது பிறகு இது நம்ம இப்போ இது இவ்வளோ அவசரப்பட்டு செஞ்சுருக்கணுமா அப்படின்னு யோசிக்க வைக்கும். அதனால் இந்த சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் தனுசு லக்னக்காரங்க அகலக்கால் வைக்காமல் இருப்பதே நல்லது.
குடும்ப வாழ்க்கை சாதகமாக இருக்கும். இதுவரைக்கும் தனுசு லக்னக்காரங்க குடும்ப வாழ்க்கையில் பல சிரமங்களையும் பிரச்சனைகளையும் போட்டா போட்டியான விஷயங்களையும் பார்த்து வந்திருப்பாங்க. எதை சொன்னாலும் அதற்கு ஒரு எதிர்கருத்துக்கள், மாற்று கருத்துக்கள் அப்படிங்கிறது குடும்பத்தில் இருந்து வந்திருக்கும். யாரு கூடயுமே ஒத்துப்போகாத நிலையை பெரும்பாலும் பார்த்து வந்திருப்பாங்க. தான் என்ன செஞ்சாலும் அதை குற்றம் குறை கண்டுபிடிக்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக வந்துருவாங்க. கிட்டத்தட்ட குடும்ப சூழ்நிலைகள் இந்த மாதிரியான நிலைகளை தான் போய் வந்திருக்கும். பட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை கொஞ்சம் சாதகமாகவே மாறுது. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து வருவாங்க. குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை வாங்கி மகிழ்வாங்க. குறிப்பாக இந்த வருடம் உங்களுடைய இல்லங்களில் பொருட்சேர்க்கைகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். நிறைய பேருக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கள் வகையிலும் கூட நிறைய நல்ல மாற்றங்களை பார்க்க முடியும். குறிப்பாக கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த வருடம் ரொம்பவுமே சாதகமாக அமையுது. கடந்த சில வருடங்களாகவே வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களாகட்டும், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும் சில எதிர்பார்ப்புகளை மையமாக வச்சு செயல்பட்டு வந்திருப்பீங்க. பட் பெரும்பாலானோருக்கு அந்த எதிர்பார்ப்புகள் இன்னும் எதிர்பார்ப்புகளாகவே இருந்து வந்திருக்கும். சில பேர் ஏமாற்றங்களையும் பார்த்து வந்திருப்பாங்க. பட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருமண வாழ்க்கையும் சரி, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, தனுசு லக்னக்காரங்களுக்கு ஒரு சிறப்பான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. அதிலிருந்து வந்த தடை தாமதங்களையும் மன கருத்துக்களையும் குறைக்கக்கூடிய வகையில் வேலை செய்யும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. குழந்தைகளுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்களை பார்த்து வருவாங்க. குழந்தைகளால் தேவையில்லாத பிரச்சனைகளை, அலைச்சல்களை பார்த்து வந்த தனுசு லக்னக்காரங்களுக்கு இனி அதே குழந்தைகள் மூலமாக முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்களை பார்க்க முடியும். திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் அளவான அமைப்போடைய வேலை செய்து இது சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் முயற்சி தேவைப்படும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை கொடுக்கும். குறிப்பாக மாணவர்கள் ஆர்வத்தோடு செயல்பட்டு வருவாங்க. இருந்த போதிலும் மூடித்தனமாக சில விஷயங்கள் காரியங்களை இறங்கிடுவாங்க. அதன் பின்னாடி சில சங்கடங்களையும் பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஆகையினால மாணவர்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டு வருவது நல்லது. மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் அவங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால கல்வி வித்தைகளில் அவங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ற நற்பலன்களை பார்க்க முடியும். அடுத்ததாக பெற்றோர்கள் மற்றும் உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு கலவையான மாற்றங்களை பார்த்து வருவீங்க. இவங்க வகையில் கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து போய்க்கிறதே நல்லது. தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் இவங்க வகையில் வந்து போகவே செய்யும். ஆகையினால் பெற்றோர்களாகட்டும் உடன்பிறப்புகளாகட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வர்றதே நல்லது. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வகையில் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இந்த வருடம் தனுசு லக்னக்காரங்க நட்பு வட்டாரங்களை உருவாக்குவதில் தீவிரமாக இருப்பாங்க. நண்பர்கள் மேலே அல்லது நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆர்வத்தோடு செயல்பட்டு வருவாங்க. இதுவரைக்கும் மனஸ்தாபங்களோடு இருந்து வந்த நண்பர்கள் கூட இனி இணக்கமாக பழக ஆரம்பிப்பாங்க. ஆகையினால் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தனுசு லக்னக்காரங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் கூட தனுசு லக்னக்காரங்க இனி ஒரு சாதகமான அமைப்புகளை பெற்று வருவாங்க. உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. குறிப்பாக உணவு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா தனுசு லக்னக்காரங்களாம் இனி உணவு பிரியர்களாகவே மாற ஆரம்பிப்பாங்க. பசி அதிகமாகவே இருக்கும். ஆகையினால் உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஓய்வு சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கட்டுப்பாடுகள் தேவைப்படும். ஆகையினால் நார்மலாகவே கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸ் தேவைப்படக்கூடிய வருடமாகவே அமைஞ்சிருக்கு. ஸோ ஓவராலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சரி தப்பு நல்லது கெட்டது அப்படின்னாலாம் யோசித்து ஸ்ட்ரெஸ் ஆகாமல் வாழ்க்கை வாழ்வதற்கு முடிஞ்ச அளவுக்கு அது சிம்பிளாக நிம்மதியாக வாழணும் அப்படிங்கிற கான்செப்டில் இருந்து வருவாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.